vaazhai நம்ம மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியாகி இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூலை வாரி குவிச்சிட்டு இருக்குது. இந்த படத்துக்கு விமர்சனமும் வசூலும் ஒரு சேர வேற லெவலில் கொண்டு போயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் நிறைய சின்ன ஸ்க்ரீனில் ஆரம்பத்தில் போட்ட இந்த vaazhai படத்தை இப்போது மெயின் ஸ்க்ரீன்லேயே மாற்றிட்டாங்க. உதாரணத்துக்கு சென்னை சத்தியம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருந்த vaazhai படம் இப்போது பெரிய ஸ்க்ரீனுக்கு மாறிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான வரவேற்பு அதிகம். ரசிகர்கள் இந்த படத்தை படையெடுத்து வந்து பார்த்து ரசித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மாரி செல்வராஜ் மேலே வந்து ஒரே ஒரு அதிருப்தி எல்லாருக்குமே இருந்துச்சு. என்னன்னா கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு பேட்டிலையும் அழுது அழுது ஒரு புலம்புறாரு. இவர் மட்டும்தான் கஷ்டப்பட்டாரா? எல்லா சாதியில் இருக்கணும், எல்லாருமே பொருளாதாரத்தில் பின்தங்கணும், எல்லாருமே கஷ்டம் தான் பட்டாங்க ஸோ அப்படின்னு சொல்லி அவருக்கான ஒரு விமர்சனமாகவும் சோசியல் மீடியா முழுக்க போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் இப்போ ஒரு புது குண்டு ஒன்று கிளம்பியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த vaazhai திரைப்படத்தின் கதையே என்னுடைய கதை அப்படின்னு ஒரு எழுத்தாளர் வந்து பார்த்தீங்கன்னா புகார் சொல்லியிருக்காரு. அதுவும் சாதாரண எழுத்தாளர் கிடையாது, சோ தர்மன் அப்படிங்கிறவர் இலக்கிய உலகத்துக்கு பரிச்சயமானவர், சாகித்ய அகாடமியை வென்றவர். ஸோ அப்படிப்பட்ட சோ தர்மன் அப்படிங்கிற எழுத்தாளர் தான் இந்த vaazhai படத்தோட கதை என்னது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னை சில பேர் வந்து vaazhai படம் பாருங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை, உங்களோட சிறுகதையை அப்படியே வந்து இந்த படத்தோட திரைக்கதையாக்கியிருக்காரு மாரி செல்வராஜ் அப்படின்னு சொன்னாங்க. நான் குறிப்பிட்ட திரைப்படங்களை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு ஆள், எல்லா படங்களையும் கண்ணாபில்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ சரி இவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு அந்த vaazhai படத்தை பார்த்தேன். அது என்னுடைய வாழையடி அப்படிங்கிற சிறுகதையை அப்படியே எடுத்திருந்தார். என் வாழையடி அப்படின்னு சொல்லி 3 புள்ளிகளை என் சிறுகதையில் வச்சிருப்பேன். அதற்கு காரணம் என்னன்னா, இந்த வாழையடி வாழையா இந்த குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க, காய் சுமக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக தான் நான் அந்த 3 புள்ளியை வச்சிருந்தேன். அதாவது தொடர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதால தான். ஸோ இப்படி ஒரு பிரச்சனையை, ஒரு சம்பவத்தை ஒரு வடிவமாக்கி இலக்கியமாக்கி சிறுகதையாக நாவல்களாக யார் ஒருத்தர் முதலில் அடையாளம் கொடுத்து புத்தகமாக வெளியிட்டு பதிப்புரிமை வைத்திருக்காங்களோ அவருக்கு தான் அந்த உரிமை செல்லும் அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து பார்ப்போம் இதற்கு நம்ம மாரி செல்வராஜ் என்ன பதில் சொல்ல போறாரு, சோ தர்மோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத.